இதோ பாருங்க, சந்தோஷமானது. இது 3, இது 2, இது 1, இது 1.
எங்கங்க போலாம்?
பீச்சுக்கு போகலாம். பீச்சில் போய் மண்ணை அள்ளி
ஏங்க
பீச்சுக்கு போனோம்.
போட்டுக்கலாம்.
சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம்.
அப்பா அந்த கதையை சொல்லுங்கப்பா திருப்பி.
எல்லாரும் உஷாராயிட்டாங்கன்னா,
Hi, good evening every all, welcome to my channel. இன்றைக்கி நம்மளுடைய vlogல என்னென்னு பார்த்தீங்கன்னா routine vlog and motivation speech தாங்க. அதாவது என்னுடைய லைஃப்பில் நாங்கள் எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி, அதாவது எங்கள் ஹஸ்பண்டும் சரி, எங்கள் ஃபேமிலி, என் குழந்தைங்களும் சரி, நாங்களும் சரி, எப்படி கேஷுவலாக எங்கள் லைஃப்பில் நாங்கள் ஸ்பீச் பண்ணுவோம், பேசுவோம் அப்படின்றது தான் இன்றைக்கி நேச்சுரலாக எடுத்து நான் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்கேங்க. இந்த குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பலாக்கொட்டையும் காஞ்ச நெத்திலி போட்டு ஒரு சூப்பரான ஒரு காரக்குழம்பு தாங்க. கண்டிப்பாக இது பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோட ரெசிபி நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ பாருங்கள், சூப்பரான ஃப்ளேவரில் எம்மியாக டேஸ்ட்டாக நம்மளுக்கு நெத்திலி, காஞ்சி நெத்திலி போட்டு ஒரு கருவாட்டு குழம்புன்னு சொல்லலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பலாக்கொட்டை போட்ட குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு நம்மளுக்கு தொட்டுக்கவே வேண்டாம், ஏன்னா இதுலேயே இத்தனை வகையான காய்கறி போட்டிருக்கோம். பாருங்கள், ஜூஸியான எம்மியான குழம்பு ரெடி.
இப்போ நாங்கள் தோட்டத்துக்கு போகிறோம், வாங்க பார்ப்போம். எங்கடா இருக்கு அந்த பாவக்கா?
அது ஒண்ணு
இத பாருங்க, ஏதோ
கீழே கீழே ஒன்று இருக்கு. இதோ
இதோ ஒரு தோட்டத்துக்கு பூச்சி பலாப்பழம் மாதிரி இருக்கிற இது
இப்போ இதுக்குள்ள கையை விட்டு நோண்டி பார்ப்போம்.
ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். பாவக்காய் இருக்கான்னு. பூங்கா கூட சில நேரம் இருக்கும், அதை தான் படிச்சிருக்கோம்.
எதுவும் இல்லை. நாங்கள் வந்து
பூங்கெல்லாம் படிச்சிருக்கோம்.
பூங்க பாவக்காய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பறிச்சுட்டு
எங்க வீட்டுல இருந்து தோட்டம் மாதிரி நாங்க பிச்சிருக்கோம். வாங்க
உள்ளே போய் அடுக்கி காமி.
இதோ பாருங்க, சந்தோஷமானது. இது 3, இது 2, இது 1, இது 1.
ஓகே, பாய்.
இத பாருங்க, மொட்டு உள்ள. பாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எங்கங்க போலாம்?
பீச்சுக்கு போகலாம். பீச்சில் போய் மண்ணை அள்ளி
ஏங்க
பீச்சுக்கு போனோம்.
போட்டுக்கலாம்.
சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம்.
அப்பா அந்த கதையை சொல்லுங்கப்பா திருப்பி.
எல்லாரும் உஷாராயிட்டாங்கன்னா.
அப்பா அந்த கதை சொல்லுங்கப்பா.
எந்த கதை?
அதான் அந்த பீச்சுக்கு பீச்சுக்கு போயிட்டு ஸ்கூட்டி
அதான் கல்யாண நாளும் பாப்பா பிறந்தாலே ஒன்றா கொண்டாடணும்னு சொன்னேன்னா, அதுக்கு அம்மா என்ன சொன்னா,
சொன்னாங்களே.
ஸ்கூட்டி எடுத்து பழகுவோம் ஓட்டுவோம் அப்படின்னா.
ஆமா.
ஸ்கூட்டி வந்து அன்னைக்கு நான் ஓட்டிடுவேன்.
அப்புறம் பாப்பா பர்த்டே வருது, அதை பற்றி பிளானிங் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸ்கூலுக்கு சாக்லேட் எடுத்துகிட்டு போகிறது, எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளேயே ஒருத்தவங்க பாருங்கள், அப்பா மேலே சாஞ்சிக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு ராஜா பகவத் போல் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. இப்படி தாங்க எங்கள் ஃபேமிலியோட நாங்கள் வீக்கெண்ட் வெளியே போகலைன்னா இப்படி தான் எங்களுடைய வீக்கெண்ட் சண்டே ஃபேமிலியோடு உட்காந்து ஒரு சரௌண்டிங்காக பேசிக்கிட்டு இருப்போம். உங்கள் ஃபேமிலியில் எப்படின்றத சொல்லுங்கள். எப்போவுமே வந்து ஃபேமிலிக்குள்ளே உட்காந்து பேசுகிறனால அவ்வளோ ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் இருக்குங்க.
ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன். அடி வாங்க அப்புறம் ஆன் பண்ணிட்டேன். அது பாரு. சரி அங்கே பாரு பாப்பா, அதில் போய் இப்போ பாரு, ஆன் பண்ணிட்டேன். உண்மையிலே ஆன் பண்ணியாச்சு பாரு, ஒயிட் கலர்ல ரெக்கார்ட் ஆகிட்டு ஓடுதா?
ஸ்டாண்ட நீங்க கம்முன்னு இருங்க.
ஆஃப் பண்ணாதான் அண்ணாச்சி.
ஓ ஐயோ அச்சா
விடு விடு, தலை அடி போட்டுருது.
உள்ள மண்டை
எப்படி பண்றா பாருங்க.
கொலுசு வாங்கிட்டாங்க.
அதான் அடுத்த வாரம்.
அடுத்த வாரம் அடுத்த வாரம் சொல்லிட்டு எங்கேயும் கூட்டு நிசா வானா நிசா.
எங்க அவனே
வேண்டாம்னு சொல்ல மாட்டேன், கல்யாண நாள் தான் முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிட்டு.
ஆண்டவரே,
நல்லா பசிக்கட்டும் பாப்பா, ஒரு 2 மணிக்கு.
பிரியாணிலாம் காலி ஆயிடுவது. சட்டி
அதுக்குதான் இப்ப சொல்றாங்க அப்பா.
வெறும் அண்டா மட்டும்
சட்டியை கழுவி கழுவுறதுக்கு கூப்பிட்டு போவேன்.
சரி காசு கொடு.
போய் எடுத்துட்டு வா
வேண்டாம்
காசு சேர்த்து வச்சு கொடை வாங்கி
பாப்பா. 2 பிரியாணி வாங்கிக்க சரியா?
சொல்லுங்க.
உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று. பாப்பாவுக்கு பாரு. வேண்டாமா? டயட்டா?
வருஷம் ஃபுல்லா டயட் தான்.
என்னதான்
பிரியாணி, சிக்கன் தந்தூரி ஒன்று வாங்கிட்டு வந்துருக்கேன்ப்பா.
ஏய் வச்சு போடுவேன். சும்மா ஹோட்டல்ல திங்கணும்னு நினைச்சீங்கன்னா.
ரியா சிக்கன் தந்தூரி
ஆமாங்க, ரிஷா பர்த்டேக்கு டோமினோஸ்ல பீஸா கேட்டாங்க.
எனக்கு வேணாம்.
ஏன் டோமினோஸ் இங்க இருந்திருக்குங்க கடைசியில மாயாஜூர்ல
ஆமா இருக்கு.
போர்டு. அப்ப அன்னைக்கு போயிருக்கலாம் அழகா.
அதுதான் நீ அவ்வளோ திட்டி அழ வச்சுட்டு பாவம் பிள்ளை வேண்டாம்னு சொன்னாலும் கதற கதற அழ வச்சுட்டு இப்ப நினைச்சாலும் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அங்க பாருங்க.
அழுவாதலே அழ வச்சு
கண்ணீரே வந்துச்சு.
அழுதுட்டு இருக்கா?
ஆமா
அப்படியா? அதான் சிரிக்கிறா.
அங்க பாரு கண்ணெல்லாம் தண்ணி வந்து இங்க பாருங்க சார், ஆனந்த கண்ணீர்.
எங்க எனக்கு கல்யாண நாளைக்கு ட்ரெஸ்ஸுங்க?
உனக்கு கல்யாணம்னா எனக்கு என்ன நாள்?
நம்ம கல்யாணம்
ட்ரெஸ் இல்ல, ரோஸ்.
ரோஸ் செடியா? ரோஸ் செடியாங்க
ஆமா, 30 நாள் வேலை முடிகிறது கல்யாணம் ட்ரெஸ் தான்.
என்ன ஆக்காடுறாருப்பா.
அவ்வளோதான். பாப்பா பர்த்டேவும் வெட்டிங் ஆனிவர்சரி வருது, அதை பற்றி பிளானிங் பண்ணிக்கிட்டு எனக்கு ஸ்பீச் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் வந்து வீட்டில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு காலி ஆகிட்டுன்ட்டு, ஸோ பூண்டும் இஞ்சியும் உரிச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு கதை விட்டுக்கிட்டே இருந்தோம். எப்படியும் ஒரு 2 ஹவர்ஸ் போல் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோங்க. அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலாம், என்ன பிளானிங் பண்ணலாம், அடுத்தது என்ன ஃபெஸ்டிவல் வருது, இன்றைக்கி என்ன லன்ச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்ட்டு இன்றைக்கி குழந்தைங்க பிரியாணி வேணுன்ட்டாங்க புசுக்குன்ட்டு, சரி பிரியாணி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கான நேரத்தை நம்ம ஒதுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம சந்தோஷமாக இருக்க முடியுங்க. நேரம் நம்மளுக்காக காத்துக்கிட்டு இருக்காது, நம்ம தான் நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். ஸோ கிடைக்கக்கூடிய நேரத்தில் நம்ம லைஃப்பில் இது போல் நம்ம ஹஸ்பண்ட் உட்காரலனாலும் அது என்ன செஞ்சால் எப்படி நம்ம பேசுனா குழந்தைங்களோட உட்காந்து பேசுவாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்றதை நம்ம தாங்க யோசித்து பிளான் பண்ணணும். நிறைய பேர் வீட்டில் குழந்தைங்க உட்காந்து நம்ம அப்பா அம்மா கூட பேசலை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அதே போல் ஒய்ஃபுங்களும் என் ஹஸ்பண்ட் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்றாங்க, உட்காந்து பேச மாட்றாங்க, வெறும் வேலை ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டு போயிட்டுருக்காங்கன்ட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. நம்ம நடந்துக்கிற விதத்துலேயும் நம்ம பேசக்கூடிய விதம், நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதையிலையும் அன்பில் தாங்க நம்ம கணவர் எப்படிப்பட்ட கெட்டவங்களாக இருந்தாலும் நல்லவங்களாக மாறுவாங்க. ஸோ அவங்களே நம்மளை வெறுத்தாலும் நம்ம நேசிக்க கற்றுக்கிட்டா நம்ம லைஃபு ஒரு அழகான பூ போல் வாசனையாகவும் மலர்ந்த மகரந்தமாக இருக்குங்க. இதுதான் நான் கற்றுக்கிட்டேன் என் லைஃப்பில் ஒரு லெசன். வாங்க அடுத்தது என்ன பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
அவ்வளோதான். இன்றைக்கி வந்து இப்படி தான் எங்களுடைய சண்டே போச்சுங்க. காலும் ரொம்ப நேரம் அவங்க அப்பா படுத்திருந்தோன்னே வலி வந்துட்டு, ஸோ காலை தலையை எடுங்க அப்படின்னு நவுத்தி விட்டேன். கால் துரு பிடிச்சிட்டுன்னு டங் ஸ்லிப் ஆகி தவறாக சொல்லிட்டேன். அதை பிடிச்சிட்டாங்க, கால் துரு பிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலும் கேலியுமா பாப்பாவும் அவங்க அப்பாவும் சிரிச்சிட்டு இருந்தாங்க. இப்படி தாங்க நம்ம லைஃபு ஹாப்பியாக போயிட்டுருக்கு காட் கிரேஸால். லன்ச் டைமும் ஆயிடுச்சு. லன்ச்சும் வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட்டாச்சுங்க. அன்னைக்கு ஃபுல்லாக ஒரு நாள் கிச்சனுக்கும் லீவு விட்டாச்சு, மனசு ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் லீவ் விட்டு ஹாப்பியாக அன்னைக்கு ஒரு நாளை சந்தோஷமாக கழிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் போல் ஆச்சு. டீலாம் போட்டு குடிச்சிட்டு குழந்தைங்களோட விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பிளான் பண்ணோம். இல்லை இல்லை நான் படிக்க போகிறேன் அப்படின்ட்டு ரியா பாப்பா உட்காந்துட்டா. சரிம்மா என்ன பண்ண போறியோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அப்புறம் பார்த்தா அவங்க அக்கா தான் கர்சிங் ரைட்டிங்கில் ஆல்ஃபபெட்ஸ் எல்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பெண் குழந்தைங்க பெற்றதில் எனக்கு எந்த வித ஒரு ஃபீலிங்ஸும் இல்லைங்க. நிறைய பேர் கேட்பாங்க, ரெண்டும் பெண் குழந்தையான இதில் என்ன இருக்குது அப்படின்னு தான் நான் கொஸ்டின் கேட்பேன். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காட் கொடுத்தது கிஃப்ட்டு, பெரிய கிஃப்டாக நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டால் இதை விட பெரிய சந்தோஷம் நம்மளுக்காக கண்டிப்பாக நம்மளை தேடி வருங்க. அவ்வளோதான். என் பாப்பா கிட்ட நான் சொல்லி கொடுக்குற லெசன் என்னென்னா, பெரிய பாப்பா கிட்ட நீ எனக்கு அடுத்தது அந்த தங்கச்சிக்கு அம்மாவாக இருக்கணும் அப்படின்னு தாங்க சொல்லி கொடுப்பேன். அவ்வளோதான். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய், thank you.